நம்பல சார். எல்லாம் சமூக ஒழுக்கம் அங்க போய் தான் கற்றுக்கணும். ஒரு கேட்டுக்கு முன்னால, ஒருத்தன் வீட்டு கேட்டுக்கு முன்னால நீங்க கார் நிறுத்த முடியாது, ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடும். ஒருத்தன் காலியாக அனாவசியமா தொட முடியாதுங்க, அவன் சொந்தக்காரன் முடிஞ்சா சுட்டுடலாம். அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கு அமெரிக்காவில். என் கேட்டுக்கு முன்னால நீ நிற்கக்கூடாது, சுட்டுடலாம், தெரியல தேவையில்லாம நிற்கிறான்னு. ஆனா நம்ம ஊர்ல அந்த மாதிரிலாம் ஒன்று பார்த்துருக்கீங்களா சார்? மனசாட்சியே இல்லாம நம்ம வீட்டுக்கு முன்னால கார் நிறுத்துவாங்க சார், நிறுத்திட்டு எங்கேயாவது ஓடிடுவாங்க, மனசாட்சியே இல்லாம. இதுக்காகவே ஒவ்வொருத்தர் வீட்டின் கேட்டின் முன் வாகனத்தை நிறுத்தாதீர்கள் போர்டு. அதை விட என்ன சிரிப்புனா, அந்த போர்டை நம்ம வைக்க வேணாம், எவன் வேணா எடுத்துட்டு வந்து வைப்பான் அவன் கடை இல்ல. சென்னை சில்க்கு, சரவணா சில்க்கு, போத்தீஸு, அவன். இதுல என்ன பிரச்சனைனா அவன் பேர் பெருசா இருக்கும் கேட்டின் முன்னு. சார் என் வீட்டில் என்ன பண்ணாங்க சார், என் பேர் எழுதி வச்சிருந்தேன் சார் மோகனசுந்தரன் பட்டிமன்ற பேச்சாளர்னு. இடம் இல்லைன்னு என் பேரை தூக்கி போட்டு அவன் பேரை போட்டான். இப்போ நானே என் வீட்டு அட்ரஸ் சொல்றதா இருந்தா 3 போத்தீஸு ஒரு சென்னை சில்க்கு, அதான் என் வீட்டு. ஒரு அளவுக்கு இல்லை சார். வெளிநாட்டில் மட்டும் நீங்கள் தெரிஞ்சவனோ தெரியாதவனோ, அந்த நாட்டுக்காரனோ எந்த நாட்டுக்காரனோ, ஒரு வண்டியில் ஏறுனீங்க வச்சுங்க, ஒரு டாக்ஸியில் ஏறுனீங்க வச்சுங்க, ஒரு அட்ரஸ் சொன்னீங்கன்னா சரியாக எடுத்து போய் நிறுத்துவான். $10 10 சென்ட் கூட எக்ஸ்ட்ராவாக வாங்க மாட்டான். நம்ம ஊரில் ஒரு வண்டியா சார் அது பரபரக்க நிற்கிறோம். இவன் நம்ம எங்கே போகிறோம் நம்ம கம்பெனிகிட்ட சொல்லியிருக்கோம், அவன் டிரைவருக்கு சொல்ல மாட்டான். இந்த ஓலாக்காரனுக்கு டிரைவர் நம்ம கிட்ட கேட்பான், எங்கே போனோம்? இங்கே தான் ஐஸ் ஹவுஸு. கட் பண்ணு, நீங்களே கட் பண்ணு. ஏன்னா அவர் கட் பண்ணால் அவருக்கு பிரச்சனை, நீங்களே கட் பண்ணு. இன்னொருத்தன் வரவே மாட்டான். ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டம். எல்லாமே விதிப்படி, நீதியப்படி, ஒழுக்கத்தின்படி வெளிநாட்டில் போனால் சுத்தமாக ஆயிடுவோம் சார். மனசளவில், உடம்பளவில் பணமும் கிடைக்கும். உண்மையிலேயே ஒருத்தர் தமிழ்ச்சங்கம் உருவாகுது சார் வெளிநாட்டில். வெளிநாட்டில் இருந்து தம்பி அழகாக சொன்னார், அந்நிய செலாவணி வருது. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இங்கே இருந்து படிச்சுட்டு வெளிநாட்டில் போய் வெல் செட்டில் ஆகி தன்னுடைய வாழ்க்கை கொடையாக கொடுத்த கல்வி நிறுவனங்களுக்கு, எது காலேஜுக்கு திருப்பி ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது என்று சொன்னால் வெளிநாட்டு வாழ்க்கை உண்மையிலேயே கொடைதான். நீங்க கொடுத்திருப்பீங்க. ஐஐடி மெட்ராஸ்ல ஒருத்தர் கோடிக்கணக்கில் கொடுத்திருக்காரு தன்னுடைய கல்லூரிக்கு என்றால் வெளிநாட்டு வாழ்க்கை உண்மையிலேயே கொடை. எங்களுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.